ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தினமுமே ஒரு படிப்பினை தரக்கூடிய ஏராளமான நிகழ்வுகளை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வரிசையில வந்து பார்த்தீங்கன்னா நடந்த உண்மையான நிகழ்வுகளை தான் வந்து ஒரு 2 நிகழ்வுகளை பார்க்க போறோம். அதுவும் பள்ளிவாசல்லையும் இன்னும் மௌலியாக்கள் இருக்கக்கூடிய இடத்துலையும் நடந்த நிகழ்வுகளாக இருக்கு. முதல் நிகழ்வு வந்து பார்த்துட்டிங்கன்னா கேரளாவுடைய மலப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வளாஞ்சேரி பக்கத்தால் நடந்த ஒரு நிகழ்வு தான். அங்கே ஒரு புனித பள்ளிவாசல் இருக்குது. அந்த பள்ளிவாசல் பார்த்திங்கன்னா ரொம்ப பாரம்பரியமான பள்ளிவாசல். அதற்கு நிறைய வரலாறுகள் இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் வந்து ரொம்ப புகழ்பெற்ற பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே என்ன நடந்துட்டு இருக்குன்னா மாதத்துக்கு 2 முறை என்ன பண்ணுறாங்கன்னா 17,500 பேர்களுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க 10 கிலோ அரிசி இலவசமாக கொடுத்துட்டு இருக்காங்க. சுபஹானல்லாஹ். மாதத்துக்கு 2 முறைனா 15 நாளைக்கு ஒரு முறை கொடுக்குறாங்க. அதுவும் 17,500 பேருக்கு ஜாதி மதம் பேதமின்றி என்ன பண்றாங்க, முடியாதவங்க யார் வந்தாலும் சரி அங்கே ரெஜிஸ்டர் பண்ணிட்டா போதும், அவர்களுக்கு என்ன பண்ணுவாங்க மாதத்துக்கு 2 முறை கொடுப்பாங்க. 10 10 கிலோ 20 கிலோ போகுது. அப்போ 17,500 குடும்பத்துக்கு 20 கிலோ அரிசியை வந்து ஒரு பள்ளிவாசலே வந்து என்ன பண்றாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. அது எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஊர் மக்கள் வந்து நேர்ச்சியாக அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டு போய் அரிசியை கொடுத்துருவாங்க. அந்த நேர்ச்சியாக அவங்க தொடர்ச்சியாக அரிசி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த அரிசியை தான் இவங்க கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காகத்தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து ஏதாவது ஒரு தடவை நேர்ச்சியை வைக்கிறது வேற, மாசம் மாசம் பல வருஷமா இதை வந்து தொடர்ச்சியா செஞ்சிருக்காங்கன்னா அது ஒரு பெரிய காரணம் இருக்கும்ல. அந்த மாதிரி என்ன பண்றாங்க அந்த மக்கள் வந்து அதை கொடுக்குறாங்க. அதை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க மற்றவங்களுக்கு அந்த பள்ளிவாசல் வந்து நிர்வாகத்திலிருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அந்த பள்ளிவாசல் வந்து 25,000 ஏக்கர் அளவுக்கு பரப்பளவு கொண்டதாக இருக்கு. கீழ் மாடி மேல் மாடின்னு சொல்லிட்டு 2 மாடிகளாக ரொம்ப பிரம்மாண்டமாக அந்த பள்ளிவாசல் இருக்கும். இன்னும் அந்த பள்ளிவாசலுக்கு இன்னும் பெரும் சிறப்புன்னு சொல்லப்பட்டா அதுல இருக்கக்கூடிய ஒரு குளம் தான். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்குன்னே ஒரு வரலாறு சொல்றாங்க. இடமே ஒரு ஜமீன்தாருடைய இடமாக இருந்துச்சாமா. அந்த ஜமீன்தார் என்ன பண்ணாராமா, சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அங்க வந்த ஒரு சூஃபியுடைய கையில இதை கொடுத்து நீங்க வந்து என்ன பண்ணிருங்க, நீங்க பள்ளிவாசல் கட்டிருங்கன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு அந்த சூஃபியும் என்ன பண்றாங்க அந்த இடத்துல வந்து பள்ளிவாசலை கட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் அதுல நிறைய பேர் வந்து தொழுக வராங்க. ஏன்னா அது வரையும் வந்து பள்ளிவாசல் அந்த ஏரியால இல்லாம நிறைய பேர் ரொம்ப சிரமப்பட்டிருக்காங்க. தொழுகிறதுக்கு ரொம்ப தூரம்லாம் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பள்ளிவாசல் வந்ததுக்கு பிறகு அங்க வந்து தொழுக வந்துகிட்டே இருக்கிறாங்க. நல்லா வந்து பாத்தீங்கன்னா தொழுகையாளிகளுடைய கூட்டம் அங்க இருந்துட்டு இருக்கு. அதுல ஒரு நபர் பாத்தீங்கன்னா 4 நேரம் தொழுக வருவாராமா, காலையில மட்டும் தொழுக வர மாட்டாராமா, சுபுகுடைய நேரத்துல மட்டும். ஒரு நாள் என்ன பண்றாரு, அவரு காலையில கிளம்பி போறாரு. அதை பார்த்துட்டு இந்த சூஃபி கேட்கிறாரு, எங்க போறீங்க தொழுக வராம அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. இல்ல இல்ல தொழுகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நான் வந்து மீன்பிடி வேலை செய்யக்கூடிய ஒரு வியாபாரி, நான் இப்ப காலையில் நேரமா போய் மீனை பிடிச்சா மட்டும்தான் எனக்கு நிறைய மீன் கிடைக்கும், லேட்டா போனா என்னுடைய வலையில வந்து நிறைய மீன் கிடைக்காது, அதனால நான் நேரமா போகணும், ஃபஜ்ர் தொழுகிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, இப்ப தஹஜ்ஜத்துடைய நேரம் தான் ஆகுது, அதனால நான் நேரமா போய் கடலுக்கு போய் மீனை பிடிச்சிட்டு வந்துதான் நான் விற்க முடியும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு வந்து அந்த சூஃபி சொல்றாரு, நான் உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்றேன், நீ இந்த பள்ளிவாசல்ல நீ என்ன பண்ணும், காலையில சுபுகுடைய தொழுகையை தொழுதுட்டு ஃபஜ்ர் தொழுத உடனே அங்க இருக்கக்கூடிய குளத்துல போய் மீன் பிடிச்சா உனக்கு கடல்ல கிடைக்கக்கூடிய மீன்கள் அங்கேயும் கிடைக்கும்னு சொல்றாங்க. உடனே அவர் ஆச்சரியப்பட்டு அதை வந்து செஞ்சு பார்க்குறாரு. ஏன்னா அவர் ஒரு பெரியவர், அவரே சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, காலையில ஃபஜ்ர் தொழுதுட்டு வெயிட் பண்ணி உடனே என்ன பண்றாரு, அங்க இருக்கக்கூடிய குளத்திலேயே மீன் பிடிக்கிறாரு. பொதுவாக குளத்துல இருக்கக்கூடிய மீன் வந்து கடல் மீன் மாதிரி இருக்காது. கடல் மீன் தான் வந்து நல்ல விலைக்கு போகும். அதனாலதான் அவர் போய் பிடிக்க போவாரு. ஆனா அந்த குளத்துல கிடைச்ச மீனே பார்த்தா கடல் மீன்களாக இருக்குது. அதை கொண்டு வந்து வியாபாரம் செஞ்சா நல்லா வியாபாரம் ஆகுது. நேரமா வேலைக்கு போனா எவ்வளவு மீன் கிடைக்குமோ அதை விட அதிகமான மீன்கள் இந்த குளத்துல ஃபஜ்ர் தொழுதுட்டு எடுத்தாவே இருக்குன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, தொடர்ச்சியாக ஃபஜ்ர் தொழுதுட்டு அந்த மீன்களை எடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆனா அந்த சூஃபி முதலே ஒண்ணு சொன்னாரு, இந்த ஒரு விஷயத்த நீ யார்ட்டையும் சொல்லக்கூடாது, நீ யார்ட்டையா சொன்னேன்னா அதுக்கப்புறம் உனக்கு மீன் கிடைக்காதுன்னு சொல்றாங்க. இவரும் வந்து யார்ட்டையும் சொல்லாம தான் என்ன பண்றாங்க, இதை எடுத்துட்டே இருக்காங்க. பொதுவாகவே வந்து அவருக்கு மத்தவங்கள்ட்ட சொன்னா மத்தவங்களும் எடுத்துருவாங்க, நமக்கு வியாபாரம் கிடைக்காதே அப்படிங்கக்கூடிய பயமும் இருக்கிறனால என்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் யாருக்கும் தெரியாம அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவருடைய மனைவிக்கு ரொம்ப சந்தேகம், பொதுவா நீங்க மீன் பிடிக்க போனா ரொம்ப லேட் ஆகுமே, இப்ப எல்லாம் எப்படி சீக்கிரமா மீன் பிடிச்சிட்டு வந்துடுறீங்க, அதுவும் நிறைய காசு கொண்டு வரீங்க, நிறைய வியாபாரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது அவர் என்ன பண்ணிடுறாரு, தன்னுடைய மனைவிட்ட மட்டும் நடந்த ஒரு விஷயத்த சொல்லிடுறாரு. ஏன்னா மனைவிட்ட சொன்னா மனைவி மூலமா வெளியே போகாது, நம்ம மனைவி தானே, அவங்களுக்கும் இதனால நம்ம மேல இருக்கிற சந்தேகம் தீரும்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. சொன்னதுக்கு பிறகு இருந்து அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அவர் போய் மீன் பிடிச்சா அங்க வந்து என்ன பண்ணல, அவர்களுக்கு வந்து கடலுடைய மீனும் கிடைக்கல. அதுக்கப்புறம் அவர் அதை தொடர்ச்சியா செய்ய முடியாம போச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு வரலாறும் அந்த குளத்துக்கு இருக்குது. அந்த பள்ளிவாசல்ல நிறைய சிறப்பு இருக்கு. நேர்ச்சை வைத்து அரிசியை கொடுத்தா யார் எந்த நேர்ச்சை வைத்தாலும் அது நிறைவேற்றப்படும் அப்படிங்கறனால தொடர்ச்சியாக அங்க இருக்கக்கூடிய ஊர்வாசிகள் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதை மக்களுக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவ்வளவு சிறப்புகளும் அந்த ஒரு பள்ளிவாசல்ல கேரளால இருந்து கொண்டிருக்கு. இப்படி ஒரு பள்ளிவாசல் இருக்குது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னோம். அடுத்து இதே மாதிரி ஆந்திராலையும் ஒரு தர்கா இருந்து கொண்டிருக்கு. தர்கா அப்படின்னு சொல்லணுமே ஷிர்கான காரியங்கள் செய்யக்கூடிய இடம்னு நினைச்சக்கூடாது. பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்ச நாளா வந்து தர்கா வந்து நம்ம விட்டுட்டோம். காரணம் என்னன்னா ஷிர்கான காரியத்தை போய் அங்க செஞ்சுட்டு இருந்தனால அதை விட்டுட்டோம். ஆனா ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா தர்கா அப்படிங்கிறது ஷிர்கான காரியம் செய்யக்கூடிய இடமாக இல்லை. அங்க வந்து பாத்தீங்கன்னா வெளியிருந்து வரக்கூடிய அவுலியாக்கள்லாம் அங்கதான் இருப்பாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய சிறப்புகளும் ஆச்சரியமூட்டக்கூடிய வகையில நடக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிதான் ஆந்திராவில இருக்கக்கூடிய ஒரு தர்கா. அந்த தர்கால வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. அந்த ஊர்வாசிகள்லாம் என்ன பண்ணுவாங்க, தர்கால உட்காருவாங்க, ஓதுவாங்க, யாசின் ஓதுவாங்க, தொழுவாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா தர்கால வந்து என்ன பண்ணுவாங்க, இருக்கக்கூடிய வெளிப்பகுதியில கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, வீடுகளுக்கு போயிடுவாங்க. அந்த மாதிரி வந்து தொடர்ச்சியா லேடிஸ் வந்துட்டு வந்துட்டு போயிருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்போ ஒருத்தவங்க வந்து ரொம்ப கவலையோட உட்காந்துட்டு இருக்காங்க, ஒரு லேடி. அவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆலிம் பேசுறாரு. நல்லா வந்து ஜுப்பா மாலா போட்டு தொப்பியெல்லாம் போட்டு தான் இருக்காரு. அவர்கிட்ட வந்து அந்த அம்மா சொல்லுது, எனக்கு இப்படி ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீ தினமும் இங்க இருக்கிற முசாவருக்கு யாராவது ஒருத்தவங்களுக்கு நீங்க சாப்பாடு வாங்கி கொடுங்க, உங்களுடைய சக்திக்குட்பட்டு உங்களால முடிஞ்சது நீங்க என்ன பண்ணுங்க, சாப்பாட்டை கொண்டு வந்து ஒருத்தவங்களுக்கு மட்டும் கொடுங்க, டெய்லியும் அந்த காரியம் உங்களுக்கு சீக்கிரமா நடக்கும்னு சொல்றாங்க. உடனே அந்த அம்மா என்ன பண்றாங்க, சரி ஆலிமே சொல்லிட்டாரு இவர் இந்த தர்கால இருக்கிறவருன்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, தினமுமே என்ன பண்றாங்க, அந்த அம்மா வந்து அவங்களுடைய வீட்டுல இருந்து தினமும் ஆக்கக்கூடிய சாப்பாடை கொண்டு வந்து கொண்டு வந்து தினமும் ஒரு முசாவிற்கு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி கொடுத்து ஒரு வாரத்திலே என்ன ஆயிடுச்சுன்னா அந்த அம்மாவுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய வழியை அல்லாஹ் கொடுத்துட்டான். அந்த அம்மாவுடைய நேர்ச்சை வந்து என்ன ஆயிருக்குன்னா நிறைவேறி இருக்கு. அப்புறம் அவங்க என்ன பண்ணலாம், நன்றி செலுத்தலாம்னு சொல்லிட்டு போய் என்ன பண்றாங்க, அவரை தேடுறாங்க. தேடினா கிடைக்கல. அவங்களும் ஒரு 10 நாள் பாக்குறாங்க, 15 நாள் பாக்குறாங்க, ஆளே கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு உள்ள இருக்கக்கூடிய ஆலிம்கள்ட்ட கேட்கறாங்க. அப்பதான் வந்து தெரிய வருது, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அவரை கேட்டு இந்த 2 வாரத்துக்குள்ள வந்திருக்காங்கன்ட்டு. ஆனா அப்படி ஒரு நபர் இருந்ததாகவே அங்க இருக்கிற யாருக்குமே தெரியல. மொத்தமா அங்க வேலை செய்யறவங்களே 3 பேர் தான் இருந்திருக்காங்க. அந்த 3 பேர் இவங்க சொல்லக்கூடிய ஆட்கள் கிடையாது. அதனால அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அது மனித உருவத்துல வந்த மலக்கு தான், மலக்கு தான் நமக்கு வந்து என்ன பண்ணிருக்காங்க, இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து தர்கால நடக்குது அப்படிங்கும்போது இது ஒரு ஏதோ ஒரு வகையான, அதுவும் தர்கால இது நடந்தனால வந்து இது ஏதோ ஒரு வகையான இறை சக்தி தான். யார் கண்ணிலுமே படாம கவலையோட இருந்தவங்களுக்கு மட்டும் வந்து இந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்காங்க. அவங்களுடைய கவலையும் தீர்ந்துச்சு. அதே நேரத்துல அங்க வாசல்ல இருந்த அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் உடல் நோயில கஷ்டப்பட்டுட்டு இருந்த, மனநோயில கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கும் உணவு கிடைச்சிருக்குது. அதை இன்றளவும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய தர்கால நம்புறாங்க. அவங்க வந்து தொடர்ச்சியாக அதை செஞ்சுட்டு வராங்க. அல்லாஹ் அக்பர். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்கங்க நடந்திருக்கும். அது அங்க இருக்கவங்களுக்கு ரொம்பவே வந்து நம்பிக்கையா இருக்கும். நமக்கு கேட்கும்போது இதெல்லாம் உண்மையாலுமே நடந்திருக்குமா அப்படிங்கக்கூடிய வியப்பா தான் இருக்குது. அல்லாஹ்வே போதுமானவன், அவனே நன்கறிந்தவன். நம்ம அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. கீழே இருக்கக்கூடிய ஹைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.